அனைவருக்கும் வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் உயிரை கொல்லக்கூடிய நோய் அப்படின்னா cancer அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறதே முதல்ல தப்பு. கேன்சரை குணப்படுத்த முடியும், மிக எளிமையாக உணவு முறையிலே சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியல, டாக்டர் தெளிவாக சொல்லுவார், கேளுங்க.
வணக்கம், நான் dr vignesh BALASUBRAMANIAN. புற்றுநோய்க்காக மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புற்றுநோய் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. புற்றுநோய் வந்துட்டால் எல்லாரும் வந்து பயப்படுறாங்க, அது ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்னு. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய வழிமுறைகள் இருக்குது புற்றுநோயிலிருந்து மீண்டு வரத்துக்கு. நாம் என்ன மாதிரி சிகிச்சை முறை எடுத்துக்கிறோங்கிறத தான் நம்ம கையில் இருக்குது. கேன்சர்லேருந்து உங்களை காப்பாற்றிக்க, வராமல் தடுக்க ஒரு எளிய வழிமுறை சொல்கிறேன். அதை நீங்கள் வீட்டில் இருந்தே செய்யலாம். கருஞ்சீரகம், சீரகம், லவங்கப்பட்டை இது மூணையும் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் தினமும் குடிச்சிட்டே வாங்க. கேன்சர்லேருந்து நூறு சதவிகிதம் நீங்கள் தவிர்க்கப்படுவீர்கள். ஒருவேளை cancer உங்களுக்கு வந்துருச்சு, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க ரிப்போர்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இமெயிலையோ அனுப்பிச்சி வைங்க. நான் அதை முழுசாக பார்த்துட்டு உங்கள் ஏரியாலேயே இருக்கிற ஆயுர்வேதா மெடிக்கல் ஸ்டோர்லேயும் ஹோமியோபதி மெடிக்கல் ஸ்டோர்லேயும் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுற அந்த மெடிசன்ஸ் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் உங்களையே நீங்கள் சரிப்படுத்திக்கிறதுக்கு முடியும். நோயின் வீரியம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு உண்டான மருந்துகள் மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்காது. அதை தயார் செய்து தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். தேவைப்படுவோருக்கு அந்த மாதிரி தயார் செய்து நான் மருந்து வந்து கொடுத்துட்ருக்கேன். இதுக்காக நான் எந்த வித கன்சல்டிங் ஃபீஸும் வாங்குறதில்லை. பேஷண்ட்டு இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ இமெயில் மூலியமாகவோ அனுப்பிச்சிங்கன்னா நான் அதை பார்த்து அவங்களோட நிலைமை எப்படி இருக்குங்கிறத ஃபோன்லேயே வந்து சொல்ல முடியும். அதுக்கப்புறம் உங்களோட நீங்கள் இருக்கிற ஏரியாவில் கண்டிப்பாக ஒரு ஆயுர்வேதா மெடிக்கல் ஸ்டோரோ ஹோமியோபதி மெடிக்கல் ஸ்டோரோ இருக்கும். அங்கே மருந்து வந்து வாங்கிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்வேன். அந்த மருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டும் உங்களுக்கு சரியாகிறதுக்கு முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நானே தயார் செஞ்சு வச்சுருக்கிற மருந்துகளை வந்து உங்களுக்கு கொடுப்பேன். இதுக்காக பெரிய செலவு அப்படின்னு எதுவும் இல்லை. நீங்கள் முழுமையாக குண குணமடையணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சு தான் ஆகணும். உணவு பழக்கத்தை மாற்றிக்கணும், கொஞ்சம் உடற்பயிற்சி, இதெல்லாம் சேர்ந்து மருந்தும் சேர்த்து சாப்பிடும்போது நூறு சதவீதம் நீங்கள் குணமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேஷண்ட்ஸ் என்ன பார்க்கணும் அப்படின்னா பொள்ளாச்சி வர வேண்டியது இருக்கும். ஒருவேளை வர முடியலை அப்படின்னா உங்களோட ரிப்போர்ட்ஸ்லாம் எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு ஃபோன்லேயே சொல்லிடுவேன். புற்றுநோய் பற்றி இன்னும் உங்களுக்கு தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா என்னுடைய செல்ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். என்னோடய number nine six double seven one three zero seven three zero. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உணவே மருந்து, மருந்தே உணவு.
Doctor Vignesh Balasubramanian அவர்கள் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பார். மேலும் விவரங்கள் வேணும்னா அந்த ஃபோன் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.